மின்னல்.
என்னங்க டாக்டரை போய் பார்க்க போனீங்களே, என்ன சொன்னாரு?
டாக்டர் வந்து பிளட்டை டெஸ்ட் பண்ணார், சுகர் நிறையா இருக்குன்னு சொல்லிட்டாரு. நான் என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடக்கூடாதுங்கிறத டாக்டர் ஒரு பெரிய லிஸ்ட்டே போட்டு கொடுத்துருக்காரு பாரேன். ஆமாடி. இன்னைக்கு என்ன சமைச்சிருக்க?
இன்னைக்கு சண்டே இல்லைங்க, அதான் மட்டன் குழம்பு வச்சிருக்கீங்க.
சரி, மட்டன் சாப்பிடலாமான்னு போட்டிருக்கா பாரு.
மட்டன் சாப்பிடக்கூடாதுன்னு போட்டிருக்குங்க.
ஓ சரி பரவாயில்ல. குழம்பு மட்டும் ஊற்றி காய்கறி பண்ணியிருப்பல்ல, என்ன காய்கறி பண்ணியிருக்க?
காய்கறி கேரட் பொரியல் பண்ணியிருக்கீங்க.
சரி, கேரட் சாப்பிடலாமா பாரு.
என்னங்க கேரட்டும் சாப்பிடக்கூடாதுன்னு போட்டிருக்கு.
கேரட்டும் சாப்பிடக்கூடாதா? சரி பரவாயில்ல. தயிரை ஊற்றி சாப்பிட்றேன், தயிர் சாப்பிடலாமா பாரு.
தயிர் தயிர் என்னங்க தயிரையும் சாப்பிடக்கூடாதுன்னு போட்டிருக்கு.
தயிரும் சாப்பிடக்கூடாதா? சரி பரவாயில்ல, ஒன்றும் வேணாம். சோற்றுல தண்ணியை ஊற்றி ஊறுகாய் கொஞ்சோண்டு கொடு.
இருங்கங்க, ஊறுகாயை சாப்பிடலாமான்னு பார்த்துக்கிறேன். போச்சா? இதுவும் போச்சா? ஊறுகாயை சாப்பிடக்கூடாதுங்க நீங்கள்.
அப்போ என்னத்தை தான் சாப்பிட்றது?
இருங்கங்க பார்த்து சொல்கிறேன். சுகர் பேஷண்ட் சாப்பிட வேண்டியது. சப்பாத்தி சாப்பிடலாமா? வேற பாவக்காய் சாப்பிடலாமாங்க?
சப்பாத்தி பாவக்காயா? சரி, சப்பாத்தியாவது ஆர்டர் பண்ணுவோம். ஹலோ கிருஷ்ணாவா, எங்கே இருக்க?
பஜாரில் இருக்கேன்.
பஜார்லையா?
ஆமாம்.
சரி, எனக்கு ஒரு 2 சப்பாத்தி வாங்கிட்டு வந்துடுறியா?
சரி, வாங்கிட்டு வரேன்.
ஓகே ஓகே, வாங்கிட்டு வா வாங்கிட்டு வா.
என்ன மாதவா, என்ன மதிய நேரத்தில் சப்பாத்தி சாப்பிட்ற?
அது டாக்டர் வந்து சுகர் வந்துருச்சு, இனி சாப்பாடு அது இது எதுவும் சாப்பிடக்கூடாது, சப்பாத்தி மட்டும் சாப்பிடுங்கன்னு இருக்காரு. அதான் சப்பாத்தி ஆர்டர் பண்ணேன்.
ஏ, அப்படி பார்த்தா பஞ்சாபில் காலையில், மதியம், இரவு 3 வேளையும் சப்பாத்தியாக சாப்பிட்றான். அவனுக்கும் சுகர் வரத்தானே செய்யுது.
ஆமாம் இல்லை. சரி, இனி கண்ட்ரோலாக நம்ம பண்ண முடியாது. ஏய், இருக்கிறதெல்லாம் அள்ளி வைலா. இனி ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதான்.
அம்மா மின்னல், அம்மம்மா மின்னல்.
வாங்க சார், வாங்க உட்காருங்க. எங்க இவர் தாங்க கர்நாடிக் சங்கீதத்துல பல பட்டம் வாங்கினவர். எனக்கு பாட்டு சொல்லிக் கொடுக்க வந்திருக்காருங்க.
ஏமா, ஏன் ஆத்துக்காரர் வாயில கட்டு போட்டிருக்கா?
அது ஒன்றும் இல்லை, வாயிலே ஓங்கி ஒரு குத்து குத்திட்டு அதான் பிளாஸ்டிக் போட்டிருக்காரு.
ஆத்துக்காரர் இல்லையா, வாயில குத்தலாமோ இப்படி? ஏன் குத்துனேல்?
முத்தம் கொடுத்தாரு, அதான் குத்திட்டேன்.
நீ பேசுறத பார்த்தா தமாசாலே இருக்கு. புருஷன் பொண்டாட்டிக்குள்ள முத்தம் கொடுக்கறது சகஜம் தானே, அதுக்கு போய் வாயில குத்துவேலா?
முத்தம் கொடுத்தது எனக்கு இல்லை, வேலைக்காரிக்கு.
இது உங்க குடும்ப பிரச்சனையாகும், அதை நீங்க பார்த்துக்கோங்க. நாம வந்த வேலையை பார்க்கலாம், வாங்கோ ஆரம்பிக்கலாமாமா? மொதல் காம்போதி ராகத்தில் ஆரம்பிப்போம், சரிங்களா?
ஏம்மா, வேற எதுவும் கேட்டுச்சா? எனக்கு கேட்டுச்சு. ஆரம்பிக்கலாமா? ம். சா
சா
சா.
சா சா. என்ன வாத்தியாரு கழுத கத்துது?
கழுத கத்துனால் நல்ல சகுனம். நீ சங்கீதத்துல பெரிய ஆளா வரப்போறேன். பாடுகோ. வேண்டாம் அம்பி, விக்கல் வர்றதுன்னா சத்த வெளியே உட்காரலாமோ இல்லையோ? சங்கீதம் கற்றுக் கொடுக்குறேன்ல, போயிட்டு வாங்கோ. சா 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 சா. இன்னைக்கு பாட்டு வராது போல இருக்கு. நான் போயிட்டு நாளைக்கு வர்றேன். விக்கல் தான் வர்றது. நான் வர்றேம்மா.